ஒரு காலத்தில் ஒரு காட்டில் ஆச்சாரிய சாணக்கியன் சந்திரகுப்தனிடம் சொல்கிறார், சந்திரகுப்தா, வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை எப்போதும் நினைவில் வைத்திருப்பாயாக. இந்த உலகில் ஒருவர் எவ்வளவு கருணையுள்ளவராகவும் எளிய மற்றும் நேர்மையான இயல்புடையவராகவும் இருப்பாரோ, அவ்வளவுக்கு இந்த உலகம் அவரை பயன்படுத்திக் கொள்ளும். நீங்கள் அனைவருக்கும் உதவி கொண்டிருந்தால், எப்போதும் உங்கள் மனதில் கருணையை வைத்திருந்தால், இந்த கருணைதான் உங்களை எப்போதும் பிரச்சனையில் சிக்க வைக்கும் என்பதையும், மக்கள் உங்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பதையும் நீங்களே காண்பீர்கள். இந்த உலகம் மிகவும் குரூரமானது. இந்த உலகில் எல்லா வகையான இயல்புகளையும் கொண்ட மக்கள் வாழ்கிறார்கள். அதனால்தான் இங்கே நீங்கள் ஒவ்வொருவரையும் அவர்கள் எவ்வாறு இருக்கிறார்களோ அந்த வகையில் நடத்துவதே சரியானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மிகவும் கருணையுள்ளவராகவும் நல்லவராகவும் இருப்பது, மிகவும் எளிமையான மற்றும் மிருதுவான இயல்பை கொண்டிருப்பது பெரும்பாலும் ஒருவரின் இயல்பிற்கு தீங்கு விளைவிக்கும். அப்போது சந்திரகுப்தன் கூறுகிறார், குருதேவா, அப்படியென்றால் எந்த பழக்கங்களை கொண்டிருக்கக் கூடாது? நாம் யாருக்கும் உதவி செய்யக்கூடாதா? எப்படி வேறுபடுத்தி அறிவது? அப்போது குரு சாணக்கியர் கூறினார், சரி, இன்று நீங்கள் செய்யக்கூடாத 5 விஷயங்களைச் சொல்கிறேன். இவ்வாறு செய்வதால் மக்கள் எப்போதும் வருந்துகிறார்கள். சந்திரகுப்தா, இந்த வார்த்தைகள் மிகவும் விலை மதிப்பற்றவை. மேலும் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனவே இந்த விஷயங்களை நீங்கள் முழுவதுமாக கேளுங்கள். ஒரு மாலை நேரம், காட்டின் நடுவே அமைதியாக அமர்ந்திருந்த சாணக்கியரிடம் சந்திரகுப்தர் மெதுவாகக் கேட்டான், குருதேவா, ஒரே வாழ்க்கையில் சிலர் ஏழையாய் போகிறார்கள், சிலர் செல்வந்தர்களாக உயர்கிறார்கள். இது ஏன் இப்படி? சாணக்கியர் சிரித்தார். சந்திரகுப்தா, வாழ்க்கையில் ஒரு உண்மையை நினைவில் வை. அதிக கருணை, அதிக சிரிப்பு, அதிக நன்மை, இவையெல்லாம் ஒருவரை பலவீனமாக்கும். உலகம் நியாயமானது அல்ல, புத்திசாலியானது. அதனால்தான் நம்மை பயன்படுத்திக் கொள்ளும் மக்கள் நிறைய. அன்பு நல்லது, ஆனால் அதன் எல்லையை அறியாதவன் எப்போதும் பாதிக்கப்படுவான். அவர் ஒரு சிறு இடைவெளி எடுத்தார். இன்று உனக்கு நான் சொல்லப்போகும் விஷயம் மிக முக்கியம். இது வாழ்நாளெல்லாம் உனக்கு துணையாக இருக்கும். மக்கள் பெரும்பாலும் வருந்துவதற்குக் காரணம், அவர்கள் 5 தவறான பழக்கங்களை விட்டுவிட மாட்டார்கள். அவை என்ன குருதேவா என்று சந்திரகுப்தர் கேட்டான். சாணக்கியர் சொன்னார், சரி, அந்த 5ஐயும் நீ நன்கு புரிந்து கொள்ள நான் ஒரு கதையைச் சொல்கிறேன். அதை கவனமாகக் கேள்.
1. அனைவருக்கும் உதவும் பழக்கம். ஒரு சிறிய நகரில் ரஹீம் ஸ்வீட்ஸ் என்ற இனிப்பு கடை திறந்தது. ரஹீம் என்ற நல்ல மனம் கொண்ட மனிதன் அனைவருக்கும் இனிப்பு, அனைவருக்கும் புன்னகை என்ற நம்பிக்கையோடு கடை ஆரம்பித்தான். ஒரு நாள் ஒரு பிச்சைக்காரன் வந்தான். சகோ, பசிக்குது, சாப்பிட ஏதாவது கொடுங்க. ரஹீம் மனம் உருகி ஜிலேபி தட்டில் வைத்து கொடுத்தான். பிச்சைக்காரன் மகிழ்ந்தான். அன்று அவன் கருணையால் மகிழ்ச்சி அடைந்தான். ஆனால் மறுநாள் மீண்டும் பிச்சைக்காரன் வந்தான். அடுத்த நாள் மீண்டும். பிறகு சந்தையின் குறும்புக்குழுவும் வந்து, எங்களுக்கும் கொடுங்க சகோ என்று இலவசமாக சாப்பிட ஆரம்பித்தனர். மெல்ல கடையின் இனிப்புகள் குறைந்தன. லாபம் நின்றது. சண்டைகள் தொடங்கின. இறுதியில் ரஹீம் உணர்ந்தான். கருணைக்கு புத்தி இல்லாமல் இருந்தால் அது அழிவை ஏற்படுத்தும். அன்று முதல் அவன் தீர்மானித்தான், இனி இலவசம் இல்லை. முதல் சில நாட்கள் அவனை கஞ்சன் என்று சொல்லினர். ஆனால் சில மாதங்களில் அனைவரும் மரியாதை காட்டத் தொடங்கினர். சாணக்கியர் சொன்னார், சந்திரகுப்தா, இதுவே முதல் பழக்கம், அனைவருக்கும் உதவ முயற்சி செய்வது. அன்பு நல்லது, ஆனால் எல்லோருக்கும் உதவுவது ஒரு சிறைச்சாலை. நீ உலகத்தையே சுமந்து செல்ல முடியாது. யாருக்கு உண்மையில் தேவை இருக்கிறதோ அவர்களுக்கே உதவி செய். இரண்டாவது பழக்கம், மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும் ஆசையில் எப்போதும் ஆம் என்று சொல்லுதல். யாரோ உன்னை இல்லை என்று சொன்னால் கோபப்படுவார்கள் என்று நினைத்து நீ உன் மனதுக்கு எதிராகவும் ஒப்புக்கொள்கிறாய். இது ஒரு வலை சந்திரகுப்தா. அதில் விழுந்தால் உன் சுயமரியாதை மெல்ல மறையும். ஒவ்வொரு முறையும் ஆம் என்று சொல்லும் போது உனக்குள் ஒரு இல்லை சத்தம் அடக்கப்படுகிறது. அதுவே உன்னை களைப்பதற்கான ஆரம்பம். நினைவுவை, இல்லை என்று சொல்வது குற்றமல்ல, அது உன் எல்லைகளை காப்பாற்றும் திறமை. இல்லை சொல்ல கற்றுக்கொள், அது உன்னை உண்மையான மனிதனாக மாற்றும். 3. தவறுகளை மறைக்கும் பழக்கம். மூன்றாவது மோசமான பழக்கம், தவறு செய்தால் அதை ஒப்புக்கொள்ளாமல் மறைப்பது. மக்கள் கேலி செய்வார்கள் என்ற பயம் நம்மை பொய்யின் வழியில் தள்ளுகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால், எனக்கு தெரியாது என்று சொல்வதில் எந்த குற்றமும் இல்லை. அது உன்னை பலவீனமாக அல்ல, நேர்மையாக காட்டுகிறது. ஒரு தவறை ஒப்புக்கொள்வது தாழ்வு அல்ல, வளர்ச்சியின் அடையாளம். சந்திரகுப்தா, கற்றுக்கொள்ள தயங்காதவன்தான் உயர்வான்.
4. தன் முன்னுரிமைகளை புறக்கணித்தல். நான்காவது பழக்கம், அனைவரின் தேவையை முன்னிலைப்படுத்தி உன் தேவைகளை கடைசியில் வைப்பது. நான் சுயநலவாதி ஆகக்கூடாது என்ற தவறான எண்ணம் நம்மை பலவீனப்படுத்துகிறது. உலகம் முழுவதும் அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்த முயல்கிறாயானால் ஒரு நாள் நீ யார் என்பதை மறந்து விடுவாய். உன் மனதின் குரல் அடக்கப்படும் இடத்திலிருந்து இல்லை சொல்ல கற்றுக்கொள். உன்னை முன்னிலைப்படுத்துவது சுயநலம் அல்ல, புத்திசாலித்தனம். 5. அனைவரையும் மகிழ்ச்சியாக வைக்க முயற்சித்தல். இது உலகின் மிகப்பெரிய தவறு என்றார் சாணக்கியர். எல்லோரையும் மகிழ்ச்சிப்படுத்த முயற்சிப்பது. ஒவ்வொருவரின் மனம் வெவ்வேறு. நீ நல்லவராக இருந்தாலும் ஒருவருக்கு பிடிக்காது. நீ அமைதியாக இருந்தாலும் யாரோ அதை அகம்பாவமாக கருதுவார்கள். அதனால் எல்லோரையும் மகிழ்ச்சிப்படுத்த முடியாது என்பதைக் கற்றுக்கொள். உண்மையான அமைதி நீ உன்னை ஏற்றுக்கொண்டால்தான் வரும். முடிவு. சாணக்கியரின் சுருக்கப் பாடம். சாணக்கியர் சந்திரகுப்தனை நோக்கி சொன்னார்: கருணை, அன்பு, நேர்மை இவையெல்லாம் அவசியம். ஆனால் அவை எல்லையில்லாமல் இருந்தால் அவை உன் பலவீனமாகிவிடும். உலகில் ஒவ்வொருவரும் உன்னைப் போல சிந்திப்பதில்லை. அதனால் மனத்தாலும் புத்தியாலும் சமநிலையுடன் வாழ கற்றுக்கொள். மோரல் மரம், மாரல் மரம். கருணை நல்லது, ஆனால் புத்தியுடன் கலந்து செய். இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள். அது உன் சுயமரியாதையின் காவலன். தவறு செய்தால் ஒப்புக்கொள். அது வளர்ச்சியின் முதல் படி. உன்னை முன்னிலைப்படுத்துவது குற்றமல்ல. அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்த முயற்சித்தால் நீ உன்னை இழந்து விடுவாய். இதுதான் சாணக்கியரின் உண்மையான நீதி. கருணையால் வாழ், ஆனால் அறிவால் காப்பாற்றிக் கொள்.
நண்பர்களே, சாணக்கியரின் இந்த 7 விதிகள் இன்று கூட நம்ம வாழ்க்கைக்கு பொருந்தும் என்பதை மறக்காதீர்கள். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் உங்கள் சிந்தனையை மாற்றினால் உங்கள் வாழ்க்கையும் மாறும். இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன பாடம் கிடைச்சது என்று கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆழமான வாழ்க்கை ஞான கதைகளை தினமும் கேட்க விரும்பினால் Buddhar Creation YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பெல் ஐகானை அழுத்தி வையுங்கள். உங்கள் ஒரே ஒரு லைக்.